அத்தை ரொம்ப ஆடாதீங்க, மேல பாருங்க.
அடி ஆத்தி.
என்னங்க அம்மாவை பிடிங்க, விழ போறாங்க.
அத்தை அத்தை என்னாச்சு? லட்சு புடி.
முதல்ல கையில உள்ள மத்தாப்ப அந்த பக்கம் தூக்கி போடு, எங்க அம்மா மேல பட்டுற போகுது.
சரி அண்ணி.
அத்தை அத்தை.
எனக்கு பதறினதை விட அவன் மாமியார் காரிக்கு தான் பதறி தொலைறானே. என்னத்த மாய மந்திரம் போட்டு வச்சாலும் ஏதோ தீஞ்ச வாடை அடிக்குது. எங்க? அடி ஆத்தி, அப்ப சோழி முடிஞ்சுதா? ஏன் மவனே மரம் எரியுது. நீ உன் மாமியார பாக்குறேன்னு பெத்த தாய மேல அமிச்சிருவ போல.
ஐயோ என்னங்க மரம் எரியுது.
ஐயோ என்ன பண்றது லட்சு, நீ அவங்கள பாரு.
இப்பதான் சொன்னேன், அதுக்குள்ளே என் மவக்காரி மரத்தை கொளுத்தி விட்டுட்டாளே. எனக்கே உயிர் மேல பயமா இருக்கே, மேல அமிச்சிருவா போலே. எம்மா தெரியாம போட்டுட்டம்மா, அத்தை மயங்கி விழுந்துட்டாங்கன்னு. அவளை பாக்குறேன்னு என்ன கை விட்டுட்டியேடி. அண்ணா ஏதாச்சும் பண்ணு.
போடி, முதல்ல ட்ரெஸ்ஸ கழட்டிட்டு தண்ணி ஏதாவது எடுத்துட்டு வாடி, ஊத்தி அணைப்போம்.
ஆமா அண்ணி, சின்ன எனப்பா இருக்கும் போது அணைச்சிருவோம்.
ஆ சரிங்க.
அண்ணே முதல்ல இவங்க வெயிட்டா இருக்காங்க, இவங்களை கீழே படுக்க போட முடியல.
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. அத்தை எழுந்துருங்க அத்தை.
நானும் ட்ரெஸ் மாத்திட்டு தண்ணி எடுத்துட்டு ஓடியாரேன். ஐயோ நெருப்பு வேற கூடிட்டே இருக்குதே மவனே.
பொறுமா, அதான் என் பொண்டாட்டி போயிருக்கால.
ஐயோ அவ சும்மாவே என்ன நெருப்போட நெருப்பா கொளுத்தணும்னு இருக்கா, அவளை போய் அமிச்சிருக்கியடா. பாரு அவ வரத்துக்குள்ள மறு ஜென்மமே எடுத்துருவ போல.
என்னங்க என்னங்க?
ஆ குடுடி.
பாரு ஏதோ பால் குடம் தூக்கிட்டு வர மாதிரியே தூக்கிட்டு வராளே. ஐயோ சீக்கிரம் ஊத்துடா
பொறுமா, ஊத்துறல.
மருமவளே, சீக்கிரம்.
சரி இதோ வர வரேன்.
வேற வழி இல்ல, அத்தை மேல நெருப்பு போட்டுரும் போல, அந்த பக்கம் போட வேண்டியதுதான்.
டேய் உன் அத்தையை பாக்குற என்ன பார்க்க மாட்டேன்றியே.
அதுக்கு தானமா பண்ணிட்டு இருக்கோம், வேற வழியே இல்ல, தூக்கிட வேண்டியதுதான்.
பாரு அவளெல்லாம் தூக்குற, என்ன தூக்க காணோம்.
வரேமா.
அண்ணே இந்தா.
ஆனாலும் நீ இவ்ளோ பெரிய குடத்துல தண்ணி எடுத்துட்டு வரக்கூடாதுடி.
அடி மக்கா, இதுக்கு உன் அன்னிக்காரி எவ்வளவு மேல். ஏமா இவ்ளோ பெரிய குடம் எதுக்கு? கிளாஸ்ல எடுத்துட்டு வந்து சொட்டு சொட்டா ஊத்தலாம்ல. எம்மா என்னால இதுதாம்மா முடியும், என்னால குடம் தூக்க முடியல. நல்லா உட்கார்ந்து தின்ன மட்டும் தெரியுமாடி.
சரி விடுமா, அவளால முடிஞ்சது ஏதோ கொண்டு வரா.
எடுத்துட்டு வந்து கொடுத்தாலும் ஏசுறது. ஐயோ பொண்ணு தாய்க்கு என்னாச்சு? பாரு செல்வி, என் நிலைமைய பாரு, எல்லாம் நான் பெத்த மூதேவியால வந்து வேணேன். ஐயோ என்னப்பா தம்பி நெருப்பு இவ்ளோ எரியுது, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஊத்திட்டு இருந்தா எப்படி? பேசாம ஃபயர் இன்ஜினுக்கு போன் போட வேண்டியதுதானே.
என்னக்கா சொல்றீங்க? கொஞ்சோண்டு தண்ணிலேயே அணைச்சிடலாம்ல.
யாரு சொன்னா நெருப்பு போக போக இன்னும் கூடிட்டு தான் போகும். இது சரியில்லை, சீக்கிரம் ஃபயர் இன்ஜினுக்கு போட்டு இவள முதல்ல இறக்கு கீழே.
வழி விடுங்க, வழி விடுங்க.
சீக்கிரம். என்னம்மா நீ அடி மேல அடி வச்சு அசைஞ்சு வந்துட்டு இருக்க? அவதானே, அவ அப்படிதான் வருவா. ஏன்னா எனக்கு இல்ல, இதே கீழே இருக்கிறவ மேல இருந்தா அதான் அவ அம்மக்காரி தான், இந்நேரத்துக்கு மின்னல் வேகத்துல ஓடி வந்திருப்பா.
அத்தை நீங்க இதை விட 20 அடி உயரத்துல இருந்தாலும் உங்களுக்கு கொழுப்பு அடங்காது.
வலைய விடுங்க.
என்னடி உன் மருமவக்காரி இப்படி பேசிட்டு போறா? பாத்துக்க, இதுதான் என் நிலைமை. பா தம்பி நவுண்டுக்கோ, நெருப்பு ஓவரா வருது. மவனே நவுரு.
ஏமா
ஐயையோ பொண்ணு தாய். சீக்கிரம் சீக்கிரம் இறங்கி வந்து தண்ணி அடிங்க சார்.
இதோ வரோம் வரோம், பொறுங்க மேடம். பாய் சீக்கிரம் அடிங்க, நல்லா அடிங்க பாய்.
சார் என்ன சார் இவ்ளோ தண்ணி அடிச்ச நெருப்பு குறைய மாட்டேங்குது.
இருங்க மேடம், இது என்ன அடுப்பா? நிறைய பத்திருச்சு, கொஞ்சம் கொஞ்சமா தான் முடியும்.
சார் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா முடிக்கிறதுக்குள்ள அங்க என் பொண்ணு தாய் மாட்டிக்கிட்டு இருக்கா சார்.
யாருமா அந்த பொண்ணு தாயி?
நானே தான், நானே தான், என்ன காப்பாத்துங்க சார். ஐயோ அம்மா நெருப்பு படுது. டேய் மவனே உயிரோட இருக்கே இல்லையா?
கேக்குற கேள்வியா பாரு, நானே இங்க நெருப்புல மாட்டிட்டு இருக்கேன். உன்ன மாதிரி ஒரு அம்மாவை கூட வாழ்றதுக்கு நான் இப்பவே செத்து போயிடலாம் போல.
யாம்டா அப்படி சொல்ற? அண்ணி எங்க அம்மாக்கு இப்படி ஆயிட்டே.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, காப்பாத்திடலாம். நீ கத்தியே ஊருக்கு காட்டாத. அங்க பாரு, பாடக்காரன் குறுகுறுன்னு பாக்குறான்.
என்ன சரியில்லையே, தண்ணி கொட கொடமா போகுது.
இல்ல பெரிய பொண்ணு, உன் மாமியார் காரி அங்க எரியறாமே நெருப்புல. சீக்கிரம் போ. மாமியார் காரி நெருப்புல எரியறானா மருமக துடிச்சுதான் பாத்திருக்கேன். இப்படி ஹோயா காலு போட்டு உட்கார்ந்து இருந்து பாத்தது இல்லம்மா.
நல்லா இருக்கே, ஒரு பிரச்சனைனா நீங்களும் ஒத்தாசைக்கு ஓடி வந்து தண்ணியை ஊத்த வேண்டியது தானே. ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஊர்க்காரங்க ஓடி வந்து தான் நான் பாத்திருக்கேன்பா. இப்படி அடுத்தவங்க குடும்பத்துல விளக்கேத்தி பார்த்தது இல்ல.
ஆமா, உன் மாமியார் காரி இங்க என்ன நல்ல பேரா எடுத்து வச்சிருக்கா. அவ எப்ப போய் சேருவான்னு தான் எல்லாரும் இருக்காங்க. எங்க அம்மா எப்படின்னு எனக்கும் என் அண்ணிக்கும் தெரியும். இப்ப நீங்க இங்க இருந்து போகலன்னு வைங்க, இந்த குடத்தாலே உங்க சோழிய முடிச்சிருவேன். அப்புறம் பாவம் உங்களுக்கு உங்க மருமக பாட கட்டுற அளவுக்கு ஆயிரும். அடி ஆத்தி, நான் கிளம்புறேம்மா, நீங்க பாத்துக்கோங்க. உங்க பாடாச்சும் உங்க மாமியார் பாடாவதும்.
அப்படி கிளம்பிட்டே இருங்க.
<laughs> என்ன கண்ணம்மா, ஒரு பாடை தான் நினைச்சிட்டு இருக்கேன், பார்த்தா உன்னோட சேர்த்து ரெண்டு பாடையா? எதுக்கு உன் மருமவும் உனக்கு பாடை கட்டிக்கிட்டு? நானே கெட்டுறேன் சேர்த்து உனக்கும் உன் பொண்ணு தாய்க்கும்.
ஆளை விடுங்கப்பா சாமி.
லட்சு நேரமாச்சு, நம்ம வேலையை பாப்போம். அத்தை எரிஞ்சிட்டு இருக்காங்க.
ஆமால அண்ணி. அண்ணி கொட கொடமா தூக்கி சுமக்க முடியல அண்ணி.
அதுக்கு இப்ப என்ன செய்யறது?
ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க அண்ணி, இங்க இருந்தே தண்ணிய வசதியா கொண்டு போறதுக்கு.
சரி நான் யோசிக்கிறேன். ஐயோ என்ன பண்றது? ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு.
என்ன அண்ணி?
இங்க வா சொல்றேன்.
<laughs> அப்படிதான் சார் எங்க உயிரை காப்பாத்திட்டீங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நெருப்ப அணைச்சிருங்க சார்.
பொறுமா, அணைச்சிட்டு தானே இருக்கோம், பயப்படாதீங்க.
அண்ணி கொண்டு வந்துட்டேன்.
சபாஷ், சூப்பர்.
அண்ணி சீக்கிரம் அண்ணி, அம்மாவை வேற காப்பாத்தணும்.
சரி வா, அது அவரு அந்த பைப்பை இந்த பைப்போட கனெக்ட் பண்ணி கொண்டு போவோம்.
சரி சரி.
பா டைட்டா இருக்கு.
என்ன பண்ணுதுவோ?
எப்படி லட்சு நம்ம ஐடியா?
சூப்பர் அண்ணி, எங்க அண்ணினா சும்மாவா?
<laughs>
போதும் சார், கிளம்புவோமா? Okay sir.
தம்பி தம்பி அப்படி என்னையே இறக்கி விட்டுட்டு போ தம்பி.
அது என்னன்னு பாருப்பா. பயப்படாதீங்கம்மா, நான் வந்துட்டு இருக்கேன், தூக்கிடுறேன்.
ஐ அப்படிதான் சார், எப்படியாவது தூக்கிடுங்க தம்பி.
இப்போ ஏறி உட்காருங்க.
ஐ சூப்பர் சூப்பர், அப்படிதான்.
பா, அப்படியே ஸ்லோவா இறக்கு. இதுக்கப்புறம் நீங்க தாம்மா இறங்கிக்கணும்.
ரொம்ப நன்றி தம்பி, என் உயிரே காப்பாத்தி கொடுத்துட்டீங்க. <laughs> செல்வி ஒரு வழியா வந்துட்டியாமா? <laughs> வந்துட்டேன் வந்துட்டேன்.
என்ன முடிச்சிட்டியா?
ஆமா அண்ணி, நீங்க
ஃபுல்லா போட்டாச்சு, இப்ப அந்த பக்கம் போகணும்.
அப்ப வாங்க போவோம்.
சரிங்க மேடம், நாங்க கிளம்புறோம்.
<laughs> ரொம்ப நன்றி தம்பி. சரிப்பா, பாத்து போயிட்டு வாங்க.
எப்படியோ தப்பிச்சிட்டோம்ல இந்த வண்டி வர போய்.
ஆமாடா,
ஆமாம்மா, அத்தை தான் இன்னும் எந்திக்கவே இல்லை.
பார்க்க பாவமா தான் தெரியுது. ஆனா இவ முழிச்சிருக்கும் போது இவ பேசுற வாயெல்லாம் நீ கேட்டேன்னு வையேன் செல்வி, நீயே 10 உயிர் தாண்டி போயிடுவ. அப்படி வாய் பேசுவா. <laughs>
ஆமா, என் பொண்டாட்டியும் என் தங்கச்சியும் தண்ணி எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரேன்னு போனாங்களே, ஆளே காணோம்.
தோ தோ வந்துட்டோம்.
எப்படிங்க நெருப்பு அணைஞ்சிச்சு?
பா, என்ன சீக்கிரமா கொண்டு வந்துட்டியா? விட்டா நாளைக்கு கொண்டு வர வேண்டியது தானே.
ஏதோ எடுத்துட்டு வந்தோம்ல.
ஆமா, இங்க நானே இறங்கிட்டேனா நெருப்பா அமர்ந்துருச்சான். இதுல நீங்க ரெண்டு பேரும் ஆடி அசைஞ்சு வரதுக்குள்ள என் சோழியா முடிஞ்சிருக்கும். என்னதாமா ஆச்சு?
ஃபயர் இன்ஜின் வண்டி வந்து சரியாக்கிட்டு போயிட்டாங்க.
ஓ, கொஞ்சம் ஸ்லோவா வந்திருக்க கூடாதா? நாங்க தான் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம்ல.
ஆமா ஆமா, நீங்க வந்து அடிக்கிறதுக்குள்ள நான் செத்தே போயிருப்பேன். இப்போ இதை நீ எனக்கு எடுத்துட்டு வந்து அடிக்கிறத விட அதை அப்படியே உன் அம்மா மூஞ்சில அடி, அவளாவது முழிக்கட்டும்.
அம்மா இன்னும் எந்திக்கலையா? அம்மா தண்ணி அடி லட்சு.
எழுந்துரு. மரம்லாம் எரிஞ்சுது, நீ மேல இருந்த, நீ எப்படி கீழே வந்த? உனக்கு என்ன கொழுப்பு இருக்கும்? எந்திரிச்ச உடனே என்ன பத்தியே கேக்குற. நான் செத்து 1 மணி நேரம் ஆச்சு, ஆவியாதான் வந்திருக்கேன், எழுந்துரு. <laughs> அடியே மக்கா, அப்ப கன்ஃபார்மா மாமியார் கிளம்பி போய் சேர்ந்துட்டாளா மரத்தோட மரமா? ஒன்ன ஐயோ எம்மா காப்பாத்துடி மக்கா. ஐயோ மக்கா காப்பாத்து. நில்லு, எங்க ஓடுற?
சொந்தங்களே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு போங்க சொந்தங்களே.
ஆமா சொன்னாங்களே, அப்படியே உங்க Chotu Galatta சேனலை பெல் ஐக்கானோட சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களை தேடி வரும்.